Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் நாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான நாளாக அமைஞ்சது. நேற்று என்ன அப்படி முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நேற்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள். அதே போல் நேற்று கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நேற்று வந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தது. அதற்கு காரணம் என்னென்னா மகாலயபட்ச அமாவாசை தான். நேற்று மகாலயபட்ச அமாவாசையானது வந்தது. இந்த அமாவாசையில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கிரக மாற்றங்கள் ஏற்பட்டது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசையுடைய பலனை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு அமாவாசையினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அமாவாசை தான் முடிஞ்சிருச்சு, இப்போ என்ன அமாவாசை பலன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அமாவாசை முடிஞ்சாலும் அமாவாசையில் ஏற்பட்ட கிரக மாற்றங்கள் அடுத்த பத்து நாட்களுக்கு இருக்குது. அதனால் அடுத்த பத்து நாட்கள் கிரகங்கள் இந்த மாதிரி அமையிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இப்படிப்பட்ட பலன்கள் தான் கிடைக்கும். அதை தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். அதில் சிம்ம ராசிக்கும் ஷேர் பண்ணுறேன். சிம்மம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசையான நேற்றே ஒரு பரிகாரம் செய்திருக்கணும். அதை செய்யலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ பார்த்து இன்னிலிருந்து அமாவாசை பரிகாரம் இந்த மாதிரி செய்யுங்க. இதை நீங்கள் செய்யறதுனால குறிப்பிட்ட அடுத்த அமாவாசைக்குள்ளே உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ அது என்ன செய்யணும் அப்படிங்கிற பரிகாரத்தை உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். தெளிவாக அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த அமாவாசையில் நேற்றே இந்த பரிகாரம் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கணும். நேற்று செய்யலனாலும் இன்றிலிருந்து இனி வரக்கூடிய நாட்களில் செய்யலாம். ஸோ இந்த பரிகாரம் ஒரு பச்சரிசி பரிகாரம். ஆக்சுவலி உங்களுடைய வாழ்வில் தீராத கஷ்டம் என்ற ஒன்று கட்டாயம் இருக்கும். அந்த கஷ்டத்தை சரி செய்ய எவ்வளவோ இறை வழிபாடு செய்திருப்பீங்க, எவ்வளவோ வேண்டுதல்களும் நிறைவேற்றிருப்பீங்க.
ஆனால் உங்களுடைய கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்காது. இப்பேற்பட்ட ஒரு துன்பம் விலக இந்த பரிகாரத்தை இன்றிலிருந்து செய்து பாருங்கள். நேற்று அமாவாசையாக இருந்தாலும் இன்றைக்கி செய்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பரிகாரத்தை நேற்று துவங்கினாலும் சரி, இன்றைக்கி துவங்கினாலும் சரி, ஏன்னா அடுத்த அமாவாசை திதி வருவதற்கு நமக்கு டைம் இருக்குது. உங்களுடைய இந்த குறிப்பிட்ட தீராத துன்பத்திற்கு ஒரு தீர்வினை கடவுள் நிச்சயம் காண்பித்து கொடுப்பார். இந்த பிரச்சனைக்கு தான் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. உங்களுடைய மனதிற்கு உங்களுக்கு சுமை தரக்கூடிய பாரம் எதுவாக இருந்தாலும் அதுவும் கஷ்டம்தானே, அதுக்காக இந்த பரிகாரம் செய்யலாம். உதாரணத்திற்கு திருமணம் வேண்டுமா, கடன் சுமை குறைய வேண்டுமா, உடல் உபதைகள் தீர வேண்டுமா, குழந்தை வர வேண்டுமா, அல்லது கணவருக்கு வேலை வேண்டுமா, இல்லை மனைவிக்கு ஆரோக்கிய தேவையா, இந்த மாதிரி எது வேண்டும் என்றாலும் அந்த இறைவனிடம் கேட்கலாம், முன்னோரிடம் கேட்கலாம், குலதெய்வத்துடன் கேட்கலாம். நிச்சயம் நீங்கள் கேட்டது உங்களுக்கு ஒரு மாதத்தில் கிடைத்துவிடும். அப்பேற்பட்ட பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரம் செய்வதற்கு ஏதேனும் சிரமம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. மிக மிக சுலபமான பரிகாரம் தான் இது. சரி, இப்போ எப்படி பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி தினமும் காலையில் சமைப்பதற்கு முன்பு ஒரு சின்ன டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு பாத்திரத்துலையோ அல்லது ஒரு கேரி பேக்கில் சேகரித்து வர வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். தினமும் அந்த பச்சரிசி எடுத்து அந்த பையில சேகரிக்கும் போது முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொள்ள வேண்டும். அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் பாவங்கள் செய்து இருந்தால், ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் அதற்கான மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்து கொள்ளுங்க. ஸோ இதை வந்து அடுத்த அமாவாசை வர வரைக்கும் செய்யணும். ஆக்சுவலி நேற்றே துவங்கி இருக்கணும், இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இன்று இந்த பரிகாரத்தை செய்ய துவங்குங்க. தினம் தினம் ஒரு டம்ளர் பச்சரிசியை தனியாக சேகரிங்க. அடுத்த அமாவாசை நாள் அன்று குறிப்பிட்ட அளவு அரிசி சேர்ந்து இருக்கும் அல்லவா, அந்த அரிசியோடு அரை கிலோ வெல்லம் சேர்த்து நூறு எம்எல் குறைந்தபட்சம் நெய் வாங்கி அந்த பச்சரிசியுடன் வைத்து யாராவது ஒருவருக்கு அதை அப்படியே தானம் கொடுத்து விட வேண்டும். அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு நெய் வாங்கி கொடுக்க முடியும் என்றாலும் அந்த அரிசியோடு வைத்து அந்த நெய்யை தானம் கொடுக்கலாம். இவ்வளவுதான் பரிகாரம். தானம் கொடுத்து விட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்து முகம் கை கால்களை அலம்பிக்கொண்டு உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை மட்டும் ஒரு முறை செய்து பாருங்கள். உங்கள் வேண்டுதலானது உடனே பலிக்கும். எந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை இன்னைக்கு தூங்குறீங்களோ அடுத்த வேண்டுதல், அதாவது இந்த வேண்டுதலே அடுத்த வேண்டுதலே அடுத்த அமாவாசை திதியில் பலித்திருக்கும். இதுதான் இந்த வேண்டுதலும் பிரார்த்தனைக்கும் உண்டான மகிமை. முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து இந்த கைப்பிடி பச்சரிசி தானம் செய்வது தான் ரொம்ப சிறப்பு. நீங்கள் கொடுத்த இந்த தானம் உங்கள் கர்ம வினைகளை எல்லாம் கழித்து உங்களுக்கான நற்பலன்களை கொண்டு வரும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் வந்து செய்து பலன் பெறுங்க. ஸோ இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி இப்போ சொல்லிட்டேன். இப்போ அமாவாசையில் உங்களுக்கு கிரகங்கள் சேர்ந்ததுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் வந்து வாங்க முழுமையாக பார்க்கலாம். சிம்மம் ராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ராசியில் வந்து சூரிய புதன் கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் சனி வகரத்தோடு ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் சுக்கிரன். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வருது. கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றம் கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு அமாவாசை பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க இப்போ தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக செய்யக்கூடிய குணமுடைய சிம்ம ராசினருக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியமானது உண்டாகும். எதிர்பாலினத்தரால் செலவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதே போல் கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படும். பணவரவுகள் கூடும். காரிய அனுகூலமானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறும். விற்பனையானது அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகமானது காட்டினீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேகத்துக்கேற்ப வசூலாகிறோம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ கிடைச்ச பதவி உயர்வை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் நிம்மதிங்கிறது உங்களுக்கு காணப்படும். விருந்து நிகழ்ச்சியில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி கலந்து கொண்டீங்கன்னா மகிழ்ச்சி அடைவீங்க. கலந்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் வந்து நீங்கும். குழந்தைகளுடைய செயல்களால் பெருமை அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பெண்களுக்கு கூட உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யலாம். திடீர் செலவு உண்டாகும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அப்புறம் அரசியல்வாதிகள் உங்களுடைய சகாக்களை பகைத்து கொள்ள வேண்டாம். கட்சி தலைமையின் ஆதரவு வந்து உங்களுக்கு கெட்டும். கட்சி மேல்மட்டத்தால் அலக்களிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அதனால் புதிய படைப்புகள் படைக்கலாம். நல்ல வரவேற்பு கூட உங்களோட துறையில் கிடைக்கும். உங்களுடைய கலைத்திறனானது வளரும். மாணவர்கள் கூட சக மாணவர்களோடு கவனமாக பழகுவது நல்லது. கல்வியில் அதிக கவனம் தேவை. அப்போ தான் நினைத்த மாதிரி மதிப்பெண் பெற முடியும்.
ஆக மொத்தம் வீண் மனக்கவலை உண்டாகிறது, எதிர்பாராத செலவு ஏற்படுவது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் தான் எல்லாத்தையுமே கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். ஸோ உணவு கூட நேரத்துக்கு உண்ணிங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாமல் தப்பிக்கலாம். பணவரவும் நீங்கள் ஈஸியாக இருக்கிற மாதிரி வைத்து கொள்ளலாம். வாக்குவன்மையெல்லாம் ரொம்ப பார்த்து பண்ணுங்க, அப்போ தான் காரிய அனுகூலமானது ஏற்படும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். ஸோ இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் சிம்மம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.